தேசத்தின் குரல். அரசியல் சாணக்கியராக, தத்துவாசிரியராக, சமாதான பேச்சுவார்த்தைகளின் தலைவராக விடுதலையை நேசித்த போராளி இவர். பாலா அண்ணை என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்ட அன்டன் பாலசிங்கம் அவர்கள் மட்டக்களப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் நான்காம் திகதி பிறந்தவர். முதலில் மார்க்சியவாதியாக இருந்தவர் பின்னர் அதிலிருந்து தன்னை விலக்கி ஈழத் தமிழ் தேசியத்தை வரையறை செய்பவர்களில் ஒருவரானார். கற்றறிவு, அனுபவ அறிவு, ஆங்கில மொழி அறிவு, மிதவாதத்தன்மை, வெளி உலக பார்வை தொடர்பு, நகைச்சுவை உணர்வு ஆகியவற்றைக் கொண்ட ஒரு மிக முக்கிய தலைவராக விளங்கியவர். ஆரம்ப காலத்தில் இலங்கையின் வீரகேசரியின் பத்திரிகையாளராக பணியாற்றிய பாலசிங்கம் பின்னர் கொழும்பின் பிரித்தானிய தூதரகத்தில் மொழிபெயர்ப்பாளராகவும் கடமையாற்றினார். பின்னர் பிரித்தானிய தூதரகத்தில் பத்து ஆண்டுகள் கடமையாற்றியதனால் இங்கிலாந்து குடியுரிமை பெற்றார். ஆஸ்திரேலியரான அடேல் ஆனை லண்டனிலே காதல் திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் பாலசிங்கம் அவர்கள் இங்கிலாந்திலிருந்து எழுதிய கெரில்லா போர் முறை குறித்த நூலை வாசித்த தலைவர் பாலசிங்கத்துடன் தொடர்பு கொண்டதன் மூலம் அன்டன் பாலசிங்கத்துக்கு புலிகள் அமைப்புடன் தொடர்புகள் ஏற்பட்டன. பின்னர் அன்டன் பாலசிங்கம் அவர்கள் இந்தியாவில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த tamil போராளிகளுக்கு அரசியல் வகுப்புகளை நடத்தும் போது தொடர்பு மேலும் வளர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு கருப்பு ஜூலைக்குப் பின்னர் இங்கிலாந்திலிருந்து வெளியேறிய பாலசிங்கம் தம்பதியினர் இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து திம்பு பேச்சுவார்த்தையில் பேச்சுவார்த்தை குழுவுக்கு ஆலோசகராக செயலாற்றிய தேசத்தின் குரல் அன்டன் பாலசிங்கத்தின் நிலை காலப்போக்கில் தலைமை பேச்சுவார்த்தையாளராகவும் அரசியல் ஆலோசகராகவும் உயர்ந்த அதேவேளை தலைவரின் நெருங்கிய நண்பராகவும் மாறினார். முற்போக்கான மேற்குலகை புரிந்த ஆளுமையாக பிபிசி ஆய்வாளர்கள் இவரின் முக்கியத்துவத்தை பற்றிய ஆய்வில் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இறுதி வரைக்கும் ஆயுதங்களை பயன்படுத்தாத போராளியாக இருந்து செயலாற்றியதும் இவரின் மிதவாத போக்குக்கு இன்னுமோர் எடுத்துக்காட்டாகும். இலங்கையின் நாளேடு ஒன்றின் கருத்துப்படி விடுதலை புலிகளை பேச்சுக்கு கொண்டு வருவதில் முக்கிய பங்காற்றி வந்ததோடு இரண்டாயிரத்தி இரண்டில் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு பாலசிங்கம் அவர்களின் உழைப்பு முக்கியமானது. விடுதலை தொடர்பாக நூல்களையும் இவர் எழுதியிருக்கிறார். அதில் முக்கியமானது போரும் விடுதலையும் என்ற நூலாகும். இரண்டாயிரமாம் ஆண்டு நீண்ட காலமாக இருந்த நீரிழிவு நோய் காரணமாக அவரது இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்து போனதால் சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்யப்பட்டது.
அதன் பின்னர் அவருக்கு கொடுக்கப்பட்ட சக்தி வாய்ந்த மருந்துகளின் பக்க விளைவாக இரண்டாயிரத்து ஆறு நவம்பர் மாதம் வயிறு, ஈரல், சுவாசப்பை, எலும்பு மச்சைகள் போன்ற உடலின் முக்கிய அவயங்கள் எங்கும் புற்றுநோய் பரவியுள்ளதை இங்கிலாந்தில் வைத்தியர்கள் உறுதி செய்தனர். தொடர்ச்சியாக வைத்திய பராமரிப்பில் இருந்து வந்த கலாநிதி அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்து ஆறு அன்று தன்னுடைய அறுபத்தெட்டாவது வயதில் லண்டனில் காலமானார். தன் உடல் நோயையும் பொருட்படுத்தாது தன்னிகரற்ற பங்களிப்பை தாயகத்துக்காக அவர் அர்ப்பணித்ததை அனைவரும் அறிவார்கள். அன்னாரது மறைவுச் செய்தியை கேட்ட அன்றைய நாள் அத்தனை தமிழர்களது கண்களும் அழுதன. தலை சிறந்த அரசியல் ஆய்வாளராக, சமாதான பேச்சுவார்த்தைகளில் முக்கியஸ்தராக செயற்பட்ட அன்ரன் பாலசிங்கம் அவர்களுக்கு தேசத்தின் குரல் என்ற கௌரவம் தாயக தேசத்தால் வழங்கி மதிப்பளிக்கப்பட்டது.